திரு அருட்பா உரைநடை பகுதி சமரச சுத்த சன்மார்க்க விண்ணப்பம் பக்கம் 591. சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞானாச்சாரம். சுததேகம். அருட்பெருஞ்சோதி. இதுவரையில் கர்மசித்தருடைய காலம், அதனால் சமயங்களும் மதங்களும் பரவியிருந்தன. இப்போது வரப்போகிறது ஞானசித்தருடைய காலம். இனி ஜாதி சமய முதலான ஆசாரங்களெல்லாம் போய் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான ஆசாரம் ஒன்றே விளங்கும். சமய மதங்களில் சொல்லுகிற கருத்தர்கள், மூர்த்திகள், ஈசுரன், பிரமம், சிவம் முதலிய தத்துவங்கள் கால பிரமாண பரியந்தம் இருப்பதே யொழிய அதற்கு மேலிராது. சமய மதங்களில் சொல்லுகிற கர்த்தர்களுடைய சித்திகள் சர்வ சித்திகளுடைய கடவுளின் சித்தியின் லேசங்கள். அந்த சர்வ சித்தியையுடைய கடவுளுக்கு ஒப்பாகார்கள். கோடி கோடி பங்கு தாழ்ந்த தரத்திலிருக்கிறார்கள். இப்போதிருக்கும் வேதாகம புராணங்களிலும் சமய மதங்களிலும் லட்சியம் வையாதீர்கள். வைத்தால் சமரச சுத்த சன்மார்க்கத்தில் உங்களுக்கு லட்சியம் வராது. வராவிட்டால் நீங்கள் அடையப் போகிறது ஒன்றுமில்லை. ஆதலால் அதுகளெல்லாம் பற்றற விட்டு சர்வசித்தியையுடைய கடவுள் ஒருவருண்டென்றும் அவர் ஒருவரே என்றும் அவரை உண்மையன்பால் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட சமரச சுத்த சன்மார்க்கத்திற்குரிய கடவுளை வழிபாடு செய்வதற்குச் சாதனம் இருவகை. ஒன்று பர உபகாரம், இரண்டு சத்விசாரம். பர உபகாரம் என்பது தேகத்தாலும் வாக்காலும் திரவியத்தாலும் உபகாரம் செய்வது. சத்விசாரம் என்பது நேரிட்ட பட்சத்தில் ஆன்மநேய சம்பந்தமான தயாவிசாரத்தோடு இருப்பது. கடவுளது புகழை விசாரித்தல், ஆன்மாவின் உண்மையை விசாரித்தல், தன் சிறுமையை கடவுளிடத்தில் விண்ணப்பித்தல், இந்த மார்க்கத்தால்தான் சுத்ததேகம் பெற வேண்டும். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.